உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
ஒரு நல்ல வைஷ்ணவரை பார்த்த உடனே எங்களுக்கு வந்து அவருடைய திருமண் தான் வந்து எங்களுக்கு முதல்ல தெரியுது. திருமண் இட்டுக்கிறது எதற்காக? அதுல ஏதாவது தத்துவம் இருக்கா? இல்ல வெறும் அடையாளம் அவ்வளவுதான் அந்த மாதிரியா அப்படின்னு கேட்கிறாரு.
வைஷ்ணவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் உண்டு. இப்போ சீக்கியர்னா அவளுக்கு ஒரு மத அடையாளம் இருக்கு.
ம்.
எல்லாருக்குமே அவர்களுடைய மத சின்னம் என்பது ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
வைஷ்ணவனுக்கு என்ன அப்படி கேட்டால் ஸ்ரீபாத ஆக்கிருதி சொல்லுவான். பெருமாளுடைய திருவடி அந்த ஆக்கிருத்தியில நம்ம இட்டுக்கணும். இதுக்கு ஊர்துவ பண்றோம்னு பேர். இன்னைக்கு நிறைய பேர் தங்களை சனாதனிகள் என்று அடையாளப்படுத்துகிறார். ஆனால் நான் இதை இந்த இந்த சோஷியல் பிளாட்ஃபார்மில் ஓப்பனாக சொல்கிறேன்.
ம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நெற்றிக்கு திருமண் இட்டுக் கொள்வதையே அவமானமாக இன்னும் நினைக்கிறார்.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா பல சமூகத்தை சேர்ந்தவங்க கூட இந்த புரட்டாசி மாதம் வந்ததுன்னா சனிக்கிழமையில ரொம்ப அழகாக வந்து அவங்க வந்து திருமணிட்டு ரொம்ப அழகாக அவங்க பார்க்குறதுக்கே ஒரு மங்களகரமாக தெய்வீகமாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ எல்லாருமே வந்து அதை வந்து எல்லா காலத்துலேயுமே இட்டுக்கலாம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் இட்டுக்கணும்னு இல்லை, எல்லா காலத்துலேயுமே இட்டுக்கலாம் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆ
ம். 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 அது மட்டும் இல்லை, நம்முடைய அடையாளங்களை நாம் துறக்க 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 நம்மை மற்றவர்கள் ஆக்கிரமித்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள்.
ம் Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம். வைணவம் குறித்து நமக்கு பல கேள்விகள் இருக்குது, பல விளக்கங்கள் தேவைப்படுது. பக்தி மார்க்கத்தில் நம்ம போகிறதுக்கு நம்ம கூட கையை பிடிச்சு நம்மளை நடத்தி கூட்டு போகக்கூடிய ஒரு குருநாதரும் தேவைப்படுறாரு. அப்படிப்பட்ட பல கேள்விகள் நம்ம பலரிடம் கேட்க தயங்கி இருப்போம். நமக்கு நேரம் இருந்திருக்காது, பலருக்கு சொல்கிறதுக்கும் வந்து டைம் இருந்திருக்காது. அந்த மாதிரியான கேள்விகள், சந்தேகங்கள், ஆன்மீகம் குறித்து பல விஷயங்களை வந்து நம்ம பக்தர்களுக்கு நாம் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை நாம் தொடங்கியிருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்மளுடைய கேள்விகளுக்கு, பாமரத்தனமான கேள்விகளாக இருந்தால் கூட அதற்கு பதில் சொல்லி நம்மளை வழி நடத்துறதுக்காக நம்மோடு இருக்கிறார் சுவாமி ஏபிஎன். நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரம்.
சுவாமி, நம்ம வைணவம் அறிவோம் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டர் போட்ட உடனே நிறைய பேர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் சிலர் வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க, கேள்விகள் கூட போடலை. ஏன்னா அவங்கள பொறுத்தளவில் they want to participate அப்படிங்கிறது தான் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ஆர்வம் இருக்கு.
ஓகே, விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுல ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சதுன்றதால சந்தோஷம்.
ஆமா, ஒரு சிலர் வழக்கம் போல ரொம்ப ஆர்வமா வந்து வடகலை தென்கலைன்னா என்ன, அதை பத்தி கேளுங்க அப்படின்னு எல்லாமே நம்ம கேட்போம், எல்லாமே கேட்போம்.
ம். ம்.
ஆனால் அதற்கு முன்பாக பக்தி பூர்வமாக பல விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அதுல சில நேயர்களுடைய கேள்விகளையும் நான் முன்வைக்கிறேன். அதுல இருந்து தொடங்குவோம். ஒவ்வொரு மாதத்துல குறைந்தது ஒரு இரண்டு முறை நாம் இதே போல சந்தித்து பல கேள்விகளுக்கான விடைகளை நம்ம வந்து பரிசீலிப்போம். நம்ம சுவாமி, ஒரு அன்பர் முதல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்.
கட்டாயம் கட்டாயம்.
வைணவம் அப்படின்னு உடனே ஒரு நல்ல வைஷ்ணவரை பார்த்த உடனே எங்களுக்கு வந்து அவருடைய திருமண் தான் வந்து எங்களுக்கு முதல்ல தெரியுது. திருமண் இட்டுக்கிறது எதற்காக? அதுல ஏதாவது தத்துவம் இருக்கா, இல்ல வெறும் அடையாளம் அவ்வளவுதான் அந்த மாதிரியா அப்படின்னு கேட்கிறாரு.
ரொம்ப ஒரு நல்ல இந்த காலத்துக்கு தேவையான ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. புத்தகங்கள் படிக்கக்கூடியதான வாய்ப்புகள் மக்களுக்கு ரொம்ப அருகி விட்டது. அதில் இப்போ இந்த மீடியான்றது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ராக்ட் பண்ணுறதுன்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு வைஷ்ணவம் அல்லது வைணவம், வைட்டினவம்ன்றது தான் சரியான பதம்.
ஓ,
அதாவது ஷா அப்படின்றதுக்கு தமிழில் மாற்று எழுத்து டா தான். அதெல்லாம் சில பேர் இன்னும் கூட கிரிட்டினன் அப்படின்னு யூஸ் பண்ணுற பாருங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனால் வைட்டினவம் ஆழ்வார் பெரியாழ்வார் சாயி சொல்லும் பொழுது வன்மையாவது நின் கோயிலில் வாழும் வைட்டினவன் என்னும் பெருமை.
ம் ம் ம். ஓ,
அதே மாதிரி விஷ்ணுவா வந்து விட்டு, அதில் தான் விட்டல் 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 வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அது விஷ்ணு.
ம். Okay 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 okay.
ஆ அதுதான் ஒரு வைணவன்.
சரி சரி.
வைணவன்றது சரியான தமிழ் சொல்லா தெரியல, வைட்டினவன் அப்படின்றது தான் சரியான தமிழ் சொல்.
ம். சரி.
பட் இது வழக்க சொல்லா நம்ம வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
வழக்கத்தில் வைண வைஷ்ணவன் அல்லது வைணவன் அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ என்னென்னா வைஷ்ணவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் உண்டு. இப்போ சீக்கியர்னா அவளுக்கு ஒரு மத அடையாளம் இருக்குது
ம் ம். ஆமா.
இல்லையா? எல்லாருக்குமே அவர்களுடைய மத சின்னம் என்பது ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
வைஷ்ணவனுக்கு என்ன அப்படி கேட்டால் ஸ்ரீபாத ஆக்கிருதி சொல்லுவாள். பெருமாளுடைய திருவடி, இந்த பெருமாளுடைய திருவடியை எப்படி நம்ம பார்க்குறோமோ அந்த ஆக்கிருத்தியில் நம்ம இட்டுக்கணும். இதுக்கு ஊர்துவ புன்றம்னு பேர்.
ஓகே.
நீங்கள் பார்க்கலாம், கோபி சந்திரம் எல்லாமே ஊர்துவ புன்றம் தான். நீங்கள் வடதேசத்தில் போனால் வல்லபர், நிம்பார்க்கர், சைத்தன்யர் இவர்களுடைய மதங்களில் ஊர்துவ புன்றம் தான்.
ம்
ஆழ்வார் நீரு செவ்வே இடக்கானில் அப்படின்னு சாதிக்கிறார். ஆழ்வாருடைய பாசனம். நீருன்னா இந்த திருமண் காப்புக்கு பேர்.
ம்.
அதை நாம் வந்து திருநீரு அப்படின்னு சைவத்தில் நம்ம கொண்டு வரோம்.
ம்.
வைஷ்ணவத்தில் இந்த திருமண் காப்புக்கு நீருன்னு பேர். செவ்வை இடக்கானில் ஊர்துவம், மேல் நோக்கியதான ஒரு ஆகாரத்தில் ஒரு ஸ்ட்ரக்சர், மேல் நோக்கியதான ஒரு பாதையை காட்டக்கூடியது.
ஓகே ஓகே.
இப்போ கண்ணனும் பகவத்கீதையில் என்ன சொல்கிறான்? ஊர்துவம் கச்சந்தி சத்வஸ்தாகா. எல்லாரும் லைஃப்பில் மேலே வரத்துக்கு தான் ஆசைப்படுறோம்.
ஆமா.
இப்போ இந்த நிகழ்ச்சியில் அன்பர்கள் இத்தனை பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, எதுக்கோசரம்? தங்களை உயர்த்தி கொள்வதற்காகத்தான். இது குறித்ததான தங்களுடையதான ஒரு ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை உயர்த்தி கொள்வதற்காகத்தான் இந்த அடையாளங்கள்.
ம்.
பகவானுடைய ஸ்ரீபாத ஆக்கிருதி, ஆக்கிருத்தினா ஸ்ட்ரக்சர், பெருமாளுடைய திருவடியை போன்றதாக ஸ்ரீ வைஷ்ணவன் தன்னுடைய நெற்றியில் திருமண் இட்டுக்கொள்ள வேண்டும்.
ஓகே. ம் ம்.
இது முதல் பேசிக் மேண்டட்ரி.
ஓ.
Okay, okay.
Mandatory. இது குறித்து இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன், அதை சொல்கிறேன்.
ஆ, ஆ. ஓகே.
அதில் வெள்ளை அப்படின்னு வச்சுக்கிறச்சே அதுக்கு திரு மண் அப்படின்னு பேர்.
ம். ம்.
இன்றைக்கும் பூமியில் கிடைக்கக்கூடிய ஒரு மண் வகை அது. அதை அதை ப்ராசஸ் இருக்குது, அதை எடுத்து சலித்து அதை நன்னா சுத்தமாக்கி அதை நன்னா குழைச்சி இட்டுக்கிறதுன்றதாக வழக்கம் வச்சுட்டு இருக்கோம்.
ஆமா. ம். ம். ஓகே.
அது பாகவத பகவத் சம்பந்தம் உடையது.
ஓகே.
பாகவதால்னா விஷ்ணு பக்தர்களுக்கு பாகவதால்னு பேர், பகவத் சம்பந்தம் உடையது.
புரியுது.
ஹரிபாத ஆக்கிருதி.
ஓகே.
அடுத்தது என்னன்னா இந்த ஸ்ரீசூர்ணம்னு சொல்கிறோம்.
ம்.
ஸ்ரீனாலேயே மகாலட்சுமி.
ஓகே.
மஞ்சள் நமக்கு எல்லா விதத்துலேயும் மஞ்சள் சிறந்தது இல்லையா?
ம். ஆமா.
மங்கள பொருள் மஞ்சள்.
ம்.
ஒரு வெத்தலை பாக்கு கொடுக்கணும்னா மஞ்சள் வைக்கணும். இப்போ ரீசண்டாக தைப்பொங்கல்ல மஞ்சள் கொத்து இல்லாமல் உண்டா?
ம், ம். ஆமா. இல்ல. கண்டிப்பா உண்டு.
எல்லாருக்குமே அது ஒரு ஆஸ்பிஷியஸ்.
ம், ம், ம்.
மஞ்சள் அப்படின்றது அவ்வளோ விசேஷமானது.
ம்.
அது பிராட்டியை குறிக்கக்கூடியது.
ஓகே.
திருமண் பெருமாளை குறிக்கிறது, ஸ்ரீசூர்ணம் பிராட்டியை குறிக்கிறது.
ஓகே. ஓகே.
வைஷ்ணவ தத்துவம் என்ன?
ம்.
அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பன். நம்ம திருப்பதி ஸ்ரீனிவாசன், ஸ்ரீனிவாசன்னா எல்லா திவிதேசரையும் பெருமான் தான்.
ஆமா.
ஒரு க்ஷணம் கூட பிராட்டியை விட்டு பிரிந்திருக்க மாட்டான்.
தெரிய மாட்டார். மாட்டார். ஆமா.
ஆகையால் தான் ஒன்று சொல்கிறேன், சில பேர் வெறும் ஸ்ரீசூர்ணம் மட்டும் இட்டுப்பான், இட்டுக்க கூடாது.
ம். ஓகே. ஓ!
ஏன்?
ம்.
ஒரு கேள்வி கேட்குறேன், வெறும் திருமண் மட்டும் இட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ம்ஹ்ம். இல்ல. பார்த்ததில்ல.
இல்லை அது எப்போ இட்டுக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல. அது தெரியல எனக்கு.
ஆ, இதை தெரிஞ்சுக்கோங்க.
ம். ம்.
நம்முடைய நேயர்கள் ரொம்ப ஷார்ப், அதனால் இந்த விஷயத்தை சொல்கிறேன்.
ம், ம், ம். ம், ம்.
வெறும் திருமண் எப்போ இட்டுக்கணும்னு சொன்னால், பித்ரு காரியம் பண்ணுறாலும் அந்த பத்து நாள், அந்த பத்து நாள் ஸ்ரீசூர்ணம் இல்லாமல் வெறும் திருமண் தான் இட்டுக்கணும்.
ம். ஓ! ஓகே. ம்.
அப்போ வெறும் திருமண் மட்டும் இட்டுண்டா அது அச்சோண்டியம் தானே, அது நல்ல காரியம் இல்லை இல்லையா?
ம். ம், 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 ம். இல்ல. ஆமா.
அந்த மாதிரி தான் வெறும் ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கக்கூடாது.
கூடாது. சரி. ம், ம்.
ஆகையால் ஒரு ஸ்ரீவைஷ்ணவன் தன்னை ஸ்ரீவைஷ்ணவனா பெருமிதமாக அடையாளப்படுத்தி கொள்வதற்கு மேண்டட்ரி எது அப்படின்னு கேட்டால் இந்த திருமண் ஸ்ரீசூர்ணம்.
ம்.
அது சிகப்பு அல்லது மஞ்சள். இதில் ஒன்றும் பெரிய இது சிகப்புன்னா ஒரு டிஃப்ரென்ஸு, மஞ்சள்னா ஒரு டிஃப்ரென்ஸ்.
வித்தியாசம். பேதம் இல்ல.
ஏன்னா இந்த கேள்வியெலாம் வரும்.
சரி, சரி, சரி.
இந்த கேள்வியெல்லாம் நேயர்கள்கிட்டேருந்து வரதுக்கு முன்னாடி நானே உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன்.
சரி, சரி.
சிகப்புன்னா அப்படி, மஞ்சள்னா இப்படி.
ம். ம்.
ஒருத்தருக்கு சிகப்பு, ஆனால் இது ரெண்டு தான் கலர்.
ரெண்டு தான் கலர். ஓகே.
ஒன்று சிகப்பு கலரில் இட்டுக்கணும், இல்லை மஞ்சள் கலரில் இட்டுக்கணும்.
ம். ம்.
ஆனால் ரெண்டுத்துலேயும் மஞ்சள் சேர்ந்தது தான், மகாலட்சுமியினுடைய சம்பந்தத்துடன் கூடியது.
ம், ம், ம். ஓகே.
ஆச்சா, இதில் ஒன்று நான் மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன்.
ம்.
ரொம்ப நீளமாக இதை சொல்கிறேன் நினச்சிக்க வேண்டாம், இது தெரிஞ்சுக்கணும்.
இல்ல, இல்ல. எங்களுக்கு நீளமா இருந்தாலும் விளக்கமா எங்களுக்கு வேணும். அவ்வளோதான். ஏன்னா, நீங்க சொல்ல சொல்ல தான் எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
அதுதான் விஷயம். இன்னைக்கு நிறைய பேர் தங்களை சனாதனிகள் என்று அடையாளப்படுத்திக்கிறார். சனாதனிகள்னு அடையாளப்படுத்தும் பொழுது சனாதனத்தை சேர்ந்தவர்கள்னா நமக்குன்னு ஹிந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவன்னா யாராக இருந்தாலும் சரி, வைஷ்ணவர்கள், ஸ்மார்த்தர்கள், சைவர்கள், மாத்வர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் சின்னம் என்ன உண்டோ அதை நெத்திக்கு இட்டுக்கணும்.
சரி.
கரெக்ட்.
உண்டு இல்லையா? சில பேருக்கு குங்கும பொட்டு, சில பேருக்கு சந்தன பொட்டு, சில பேருக்கு விபூதி, சில பேருக்கு விபூதி பூசுறதுலேயே சில வித்தியாசங்கள் உண்டு.
கரெக்ட். ம். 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 ம்.
மூணு பட்டையாக விபூதி இட்டுக்கிறது உண்டு, ஒரு கீத்தா விபூதி இட்டுக்கிறது உண்டு. அந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் நான் இதை இந்த இந்த சோஷியல் பிளாட்ஃபார்மில் ஓப்பனாக சொல்கிறேன்.
ம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நெற்றிக்கு திருமண் இட்டுக்கொள்வதையே அவமானமாக இன்னும் நினைக்கிறான். மீதி பேரை விட்டுடுங்க, ஸ்ரீ வைஷ்ணவர்களே வச்சுக்கோங்க.
ஓ!
அவள் தங்களை சனாதனிகளாக அடையாளப்படுத்திக்கிறா. விபூதி இட்டுப்பா, சந்தனம் இட்டுப்பா, திருமண் இட்டுக்கோன்னா இட்டுக்க மாட்டான்.
ம்.
இன்னைக்கு இந்த சமூகத்தில் பெரிய பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவா கூட தங்களை ஸ்ரீ வைஷ்ணவர்கள்னு அதை அடையாளப்படுத்திக்கிறதுல என்னமோ ஒரு ஹெசிடேஷன் இருக்குது. அது எனக்கு வருத்தம்.
ம். ம்.
அந்த வருத்தத்தை நான் வெளிப்படுத்துகிறேன்.
புரியுது.
திருமணம் இட்டுக்கிறதுல நமக்கு ஒரு பெருமை வரணும், ஒரு ப்ரைடு வரணும், ஒரு ப்ரௌட்னஸ் வரணும்.
ம். ம். ம்.
நான் அதுதான் சொல்லியிருக்கேன்.
ம்.
கோவிந்தா போட்டு ஏமாத்துறான், நாமம் போட்டு ஏமாத்துறான்னு சொல்கிறான். நாமம் போட்டு ஏமாத்துறது யமனை தவிர்த்து வேறு எவனையும் இல்லை.
புரியுது.
இதுக்கு விஷ்ணு புராணத்தில் ரெஃபரன்ஸ் இருக்குது.
ம்.
நெத்தியில் நல்ல ஊர்துபன்றத்தோட திருமண் காப்பு ஒரு பார்த்துட்டான்னா யமன் கிட்ட வரமாட்டான்.
ஓ! ஓகே.
யமன் தன்னுடைய அந்த கிங்கரர்கள் இருக்காள், அவளை கூப்பிட்டுட்டு, அவர் ஸ்ரீ வைஷ்ணவர், அவர்கிட்டலாம் போகாத, நமக்கு அவர்கிட்ட வேலை கிடையாது.
ம். புரியுது.
இங்கே நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், யமன் கிட்ட வரமாட்டான்னா அப்போ அவளுக்கு இறப்பே கிடையாதுன்னு அர்த்தம் இல்லை, நரக பயம் கிடையாது.
ம். கிடையாது. ஓகே. ம். புரியுது.
இது ஸ்ரீ வைஷ்ணவத்தினுடைய ஆணித்தரமான கொள்கை.
புரியுது.
அதனால் நான் என்ன கேட்கிறேன்னா, அவரவர்கள் தங்கள் தங்களுக்கு உரிய தர்மத்தின்படி நடக்க வேண்டும்.
புரியுது.
ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நெற்றிக்கு திருமண் ஸ்ரீசன்னம் விட்டு கொண்டு செல்வதை தங்களுக்கு கிடைத்த மிக பெரும் மதிப்பாக கௌரவமாக கருத வேண்டும்.
கருத வேண்டும்.
நம்ம சக்தி விகடன் மூலமாக நம்முடைய நேயர்களுக்கு மட்டுமில்லை, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை, நீங்களே இது எளப்பமாக நினச்சேருன்னா அப்போ மற்றவாள்லாம் நம்மளை
ம். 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 கண்டிப்பா.
இல்லையா? அதான்.
புரியுது, புரியுது. இல்லை, இப்போது பார்த்தீங்கன்னா பல சமூகத்தை சேர்ந்தவங்க கூட இந்த புரட்டாசி மாதம் வந்ததுன்னா சனிக்கிழமையில ரொம்ப அழகாக வந்து அவங்க வந்து திருமணிட்டுண்டு ரொம்ப அழகாக அவங்க பார்க்குறதுக்கே ஒரு மங்களகரமாக தெய்வீகமாக இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ எல்லாருமே வந்து அதை வந்து எல்லா காலத்துலேயுமே இட்டுக்கலாம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான் இட்டுக்கணும்னு இல்லை, எல்லா காலத்துலேயுமே இட்டுக்கலாம் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆ
ம் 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 அது மட்டும் இல்லை, இட்டுண்டு ஆஃபீஸ் போச்சோ ஸ்கூலுக்கு போச்சோ அழிச்சிட்டு போகாமல் இருக்கணும்.
அதுதான். <laughs>
நம்முடைய அடையாளங்களை நாம் துறக்க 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 நம்மை மற்றவர்கள் ஆக்கிரமித்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள்.
ம். ம். புரியுது, புரியுது.
இப்போ நாட் நாட்டில் நடக்கக்கூடிய சமூக பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கும் தெரியும்.
புரியுது, புரியுது. ம்.
நம்முடைய அடையாளங்களை நாம் இழக்க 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 மற்றவர்கள் சுலபமாக நம்மிடத்திலேயே புகுந்து விடுகிறார்கள். அதனால் அடையாளத்தை இழக்கக்கூடாது.
புரியுது. கண்டிப்பா, கண்டிப்பா. சுவாமி, இப்போது அடுத்து ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார். இப்போது நாங்கள் எல்லாம் வந்து சிவன் கோவிலுக்கு போனோம்னா முதல்ல பிள்ளையாரை வந்து கும்பிடுவோம், அதுக்கப்புறம் அம்மன் சன்னதிக்கு போவோம், அதுக்கப்புறம் சிவன் சன்னதிக்கு போவோம். இப்போ பெருமாள் கோவில் போகணுன்னா அப்போ அதில் ஏதாவது வழிபடுறதுக்கு ஏதாவது இந்த மாதிரியான முறைகள் ஏதாவது இருக்கா?
ஆ
இப்போ பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா முதல்ல என்ன செய்யணும்?
பெருமாள் கோயில் போகணுன்றதே ஒரு பெரிய நல்ல எண்ணம், அதுக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
ரெண்டாவது என்ன அப்படி கேட்டால், கோவில்களில் அந்த காலத்தில் கூட்டங்கள் குறைவாக இருந்தது, மக்களிடத்துல ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு இருந்தது.
ம். ம்.
சுவாமி தரிசனத்தை ஆறாம்சே என்னன்னா பொறுமையாக இருந்து அவர்கள் தரிசனம் பண்ணுறதுக்கு விரும்பினார்கள்.
ம்.
இப்போ அவசர யுகமாக போயிடுது.
ம்.
அண்டு எல்லா இடத்துக்கும் போகிறது ரொம்ப சிம்பிள். இப்போ திருப்பதி போகிறதுனா காற்றுல போயிட்டு சாயங்காலத்தில் வந்துடுற மாதிரி ஆயிடுது.
ம்.
அது அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக போய்டுறது. அப்போது கோவில்கள்லையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு வழிமுறை இருக்குது பாருங்க, அதை டைவர்ட் பண்ண வேண்டிய நெசசிட்டி ஆகிடுது.
ம். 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 ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு கார்த்திகை மார்கழி மாதம்லாம் போனீங்கன்னா காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவிலில் சுவாமியை அப்பிரதட்சிணமாக போய் தான் தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம். அச்சச்சோ! ம். ம்.
ஏன்னா அதுதான் வழி, மக்களுக்கு ஒரு கியூ சிஸ்டத்தை கொண்டு போகிறதுக்கு அதுதான் வழி ஆயிடுது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி இடத்துல நாம் வழிபாட்டு முறைன்றதை எப்படி ஸ்டிக் ஆன் பண்ண முடியும்?
ம். முடியாது. ம்.
முடியாது.
ம்.
எதுக்கு முதல்ல இதை சொல்ல வரேன்னா, அதனால் அது தப்பு இல்லை.
ம். ஓகே.
இதை ஒரு பெரிய தெய்வ குத்தமாக நினச்சிக்க வேண்டாம்.
வேண்டாம். ஓகே.
கோவில்களில் நாயகநாயன் என்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே என்று ஆண்டாள் முதல்ல கோபுரத்தை சேவிக்கணும், துவஜஸ்தம்பத்தை சேவிக்கணும், அதுக்கப்புறம் உள்ளே போய் முதல் வாசல் இருக்கும், அந்த வாசலில் இருக்கக்கூடிய துவாரபாலகர்களை சேவிக்கணும், சுவாமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கருடனை சேவிக்கணும், அப்புறம் சுவாமி சன்னதிக்கு போயிட்டு தாயார் சன்னதிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ சுவாமி சன்னதியில் கும்பல் அதிகமாக இருக்குது.
ம்.
நூறு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் கும்பல் குறைஞ்சி போயிடும். அதுக்குள்ளே தாயார் சன்னதியில் கும்பல் இல்லை, போய் சேவிச்சுட்டா என்ன தப்பு?
<laughs>
அதாவது நம்ம தெய்வம்லாம் அனுகிரகம் பண்ணுறதுக்கு தான் இருக்கே தவிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கோ இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் மக்கள்கிட்ட நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இதெல்லாம் பெரிய விஷயமாக்கி குழப்பிண்டு இதில் ஏதோ ஒரு பெரிய தெய்வ குத்தம் வந்துருமோன்றதான ஒரு ஃபீலிங்கில் இருக்கா.
ம். ம். ம்.
நான் எங்கள் பெரியோர்களிடத்துல பழகினதான சொல்கிறேன், இதை நினச்சி நம்முடைய மக்கள் பயப்பட வேண்டாம்.
புரியுது.
பக்தர்களுக்கு பக்தி முக்கியம். அந்த கோவிலில் வழி இல்லை, இப்படி போய் தான் இப்படி பிரதட்சணமாக போகிறதுக்கு வழி இல்லைன்னா பரவாயில்லை, அதை போய் பெருமாளை முதல்ல எது சேவிக்க முடியுமோ முதல்ல பெருமாளை சேவிச்சா பெருமாளை சேவிக்கலாம், தாயார் சேவிச்சா தாயார் சேவிக்கலாம், இல்லையா?
ம். ம். புரியுது. புரியுது. புரியுது.
பாதி சன்னதிகளை இப்போ சேவிக்க கூட முடியாது. இப்படி போனால் இப்படியே வந்துடுறோம் நம்ம.
<laughs> கரெக்ட்டு தான்.
காஞ்சிபுரம் வந்தால் மக்கள் வரதராஜ பெருமாளை சேவிக்கிறத காட்டிலும் பள்ளிக்கு தான் ப்ராமினன்ஸ் கொடுக்குறான்.
ம். ஆமா. பெரிய கியூ.
பங்காரு பள்ளி எக்கடை, பங்காரு பள்ளி எக்கடைன்னு, பங்காரு பகவான் எக்கடைன்னு கேட்கறது இல்லை யாரும்.
<laughs>
ஸோ இந்த சின்ன சின்ன விஷயம் அது பயம் சில பேருக்கு.
ம்.
வரதராஜ பெருமாளை தரிசிச்சுட்டு பள்ளியை தரிசிக்காம பண்ணா போயிட்டா பலன் கிடைக்காதான்றான்.
ம்.
என்ன பைத்தியக்காரத்தனம்!
பெருமாள சேவிக்கிறது கூட பதினஞ்சு நிமிஷத்துல ஆயிடுறது.
ஆ ஆ ஆ
அந்த பல்லிக்கு அந்த குட்டி கியூல போய் வர்றதுக்கு முக்கால் மணி நேரம் ஆறுது.
ஆயிடுறது.
ஆ.
அதை சேவிக்காம வந்துட்டோம்னா பெருமாளை சேவிச்ச பலன் எங்களுக்கு கிடைக்காதாமே.
ம்.
யாரோ இந்த பொருளையெல்லாம் கலப்புறா.
கிளப்பி.
அது ஈஸியாக அவ மனசுல ஃபிக்ஸ் ஆகிடுது, மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுது.
ம். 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 ம்.
வேடிக்கை ஒன்று சொல்கிறேன், கிருஷ்ணன் புல்லாங்குழல் ஊதுற மாதிரி வீட்டில் படமோ விக்கிரகமோ இருந்தால் எல்லாம் ஊதின்னு போயிடும் அப்படின்னு யாரோ கிளப்பிட்டான்.
ம். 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 ம்.
இது வருஷா வருஷம் கேலண்டர் போச்சு, என்கிட்ட ஒரு ஐம்பது என்கொயரி வரும்.
ம்.
நான் கேட்டேன், கிருஷ்ணன் ஊதின பொழுது எல்லாம் வந்துதா போச்சா?
ம். எல்லாம் வந்தது, அந்த பசுக்கள் எல்லாம் அவர் நோக்கி வந்தது.
கிருஷ்ணன் ஊதினா எல்லாம் வந்துதா போச்சா?
ம். ஆ.
ரொம்ப சிம்பிள் லாஜிக். நீங்கள் ரொம்பலாம் யோசிக்க வேணாம்.
ஆ.
இதுக்கு ஒரு தடவை சாஸ்திரம் தெரிஞ்ச என்ன மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை. பெருமாள் குழல் எடுத்து ஊதின பொழுது எல்லாம் வந்திருக்கு.
ம்.
தெய்வத்தை பயப்பட நரசிம்மர் படம் வச்சுக்கலாமா?
ம். ம்.
ஆச்சாரமாக இருக்கணுமேன்னா மீதி படம்லாம் ஆச்சாரம் இல்லாமல் இருக்கலாமா?
ம். <laughs>
அவர் இரண்யகசிபு நரசிம்மரை பார்த்து பயப்படணும்.
ஆமா.
நீங்களும் நானும் ஏன் பயப்படணும்?
வேண்டாமே.
நீங்களும் நானும் நம்மளை பிரகலாதனா நினச்சிட்டா ஏன் பயப்படணும்?
வேண்டாமே.
ஆனால் இதுதான் ஜனங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஏடாகுடங்களை நினச்சிட்டு தெய்வத்தை சேவிக்கிறதுல ஓவரா ஃபியர் ஃபேக்டர் வேண்டாம்.
ம். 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 வேண்டாம். ஓகே.
நம்ம தெய்வம்லாம் சாத்விக தெய்வம், நாமளை அனுகிரகம் பண்ணக்கூடியது.
ஓகே.
தெரிஞ்சு நாம் எந்த தப்பும் பண்ணலை, தெரியாமல் தப்பு பண்ணால் தெய்வங்கள் நம்மளை மன்னிச்சிடும்.
ம். மன்னிச்சிரும். ஓகே.
இது ப்ரொசீஜர், இப்படி போய் சேவிக்கிறது.
ஆ. ஆ.
அப்படி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
ம். ம். ம்.
அவ்வளோதான்.
ஓகே. ஓகே.
இது உங்களுக்கு கன்வின்சிங்காக இருக்கா?
<laughs> நல்லா நல்லா. ஏன்னா நம்ம கோயில்களுக்குள் இப்போ போறப்ப அப்படித்தானே நம்ம ஃபீல் பண்றோம். ஒரு ஒரு அந்த இடங்கள்லாம் சில நேரங்கள்லாம் சில சன்னதிகள் என்ன இருக்குன்னே பார்க்க முடியல. அவங்க போட்டிருக்கிற அந்த கியூல போய் வந்துடுறதா இருக்கு, அவ்வளவுதான்.
ம் ம்
வேற வழி இல்லை. சரி, சேவிச்ச அளவுக்கு சந்தோஷம் அப்படின்னு வந்துட வேண்டியதான் நம்ம.
ம் திருவள்ளூர் வீரா சுவாமி கோவிலில் நீங்கள் அமாவாசைலாம் போனீங்கன்னா அப்படியே அப்பிரதட்சமாக தான் வந்தாகணும்.
ம். ம்.
கியூ சிஸ்டம் அப்படி தான் வந்திருக்கு. நீங்கள் என்ன பண்ண முடியும்?
சரிதான், ஒன்றும் பண்ண முடியாது. முடியாது.
நான் இப்போ தான் பெருமாளை பிரதட்சணம் பண்ணிட்டு வருவேன்னா நின்றுட்டே இருக்க வேண்டியது தான்.
<laughs> சரி சரி சரி.
ம்
சுவாமி, இப்போ இந்த துளசி வந்து கோவிலில் வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. அந்த துளசி வந்து நம்ம எடுத்துக்கிறது, நம்ம சாப்பிட்றதுக்கு ஏதாவது ப்ராசஸ் இருக்கா? ஒரு சிலர் என்ன சொல்கிறா, துளசி வந்து பல்லில் படாமல் சாப்பிடணும் அப்படின்றா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
துளசி பல்லில் படாமல் சாப்பிட்றதுலாம் இல்லை.
ம்.
அது ரொம்ப டீப்பாக போகணும்னு சொன்னால் பிராணாகுத்தி பண்ணச்சே தான்.
ம்.
அது இப்போ நம்முடைய நேயர்களுக்கு ரொம்ப டீப்பான அந்த விஷயம் தேவையில்லை.
ம். ம்.
துளசியை கடித்து சாப்பிடலாம்.
ம்.
ஆனால் இதையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம். ம்.
கொஞ்சம் அந்த துளசியை வாசலில் வாங்கிட்டு போகிறா, கட்டுக்கட்டாக துளசி மாலை மாலையாக துளசி போடுறா, அரைச்ச காலம் எடுத்து கையில் கொடுத்துறா.
ம். ம்.
அப்படின்னு அவள் என்ன பண்ணுவா?
ஆமாம், என்ன வச்சுன்னா என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறது?
ம்.
இதை எடுத்து
ம்.
என்னமோ அசை போட்டுகிட்டே வர மாதிரி போடுறான்.
ம்.
அப்படிலாம் துளசி சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
துளசி தளம்தான், ஒரு தளம் தான் சாப்பிடணும்.
ம். புரியுது.
அப்புறம் காதுக்கு மேலே வச்சுக்கூடாது, தலையில் வச்சுக்கூடாது, இங்கே தான் துளசி வச்சுக்கணும்.
ம். ம்.
நான் வச்சுட்டு இருக்கேன் பாருங்க.
ஓகே. ம். ம்.
காலையில் இன்றைக்கி பெருமாளுக்கு பூஜை பண்ணிவிட்டு அந்த பூஜை பண்ணினா துளசி ஒரு தளம் வாயில் போட்டுண்டு இந்த ஒரு தளத்தை காதில் வச்சுட்டுருக்கேன்.
ம். ஓ. ஓகே.
இப்படித்தான் வச்சுக்கணும்.
ஓகே.
பல்லில் படாமல் சாப்பிட்றதுலாம் அதெல்லாம் தப்பு, அப்படிலாம் கிடையாது.
ம். கிடையாது.
துளசியை கடித்து சாப்பிட்லாம், ஒரு தளம் தான் சாப்பிடணும்.
சாப்பிடலாம். Okay okay okay.
என்னை பொறுத்தவரையிலும் துளசியை கடையில் வாங்கி கொடுக்குறத நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம். ஓ.
ஒரு தளமாக இருந்தாலும் நம்முடைய வீட்டிலேருந்து துளசி எடுத்து போகணும்.
ம். ஓகே.
நான் என்னுடைய சேனலில் இதை பற்றி நிறைய கொடுத்துருக்கேன்.
ம்.
துளசி பறிப்பதற்கு சில நாள் கிழமைகள் இருக்குது, எல்லா நாளும் பறிக்கக்கூடாது.
ம்.
ஏகாதசி அன்னைக்கு கோவில்லையே துளசி கொடுத்தாலும் அந்த துளசியை சாப்பிடக்கூடாது.
கூட.
இதெல்லாம் வைஷ்ணவர்களுக்கு.
ஓகே.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம், ம், ம்.
மீதி எல்லாரும் கொண்டு வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
இன்னொன்று, இப்போ நாம் இந்த சமூக வலைத்தளத்தில் சில பொதுவான விஷயங்கள் தான் சொல்ல முடியுமே தவிர்த்து இன்டீரியராக இன்டெப்த்தாக சாஸ்திர விஷயங்களை பேச முடியாது.
ம். ஓகே.
ஏன்னா இன்றைக்கி கச்சாமச்சான்னு போகிறது, அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றா, இதை உடனே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுறா.
புரியுது. ம்.
அதனால் நான் சொல்கிறேன்.
ம், ம், ம்.
ஸோ துளசி எல்லா நாட்களிலும் பறிக்கக்கூடாது. எல்லா நாட்களிலும் துளசி அப்படின்னு கேட்டால் ஏகாதசனிக்கு துளசி சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
சுவாமிக்கே அர்ச்சனை பண்ணுறோம், சுவாமிக்கே பூஜை பண்ணுறோம்.
ம்.
நாங்கள்லாம் ஏகாதசனிக்கு துளசியை சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு கிராணம் பண்ணி காதில் வச்சுருவோம், அவ்வளோதான்.
ஓகே. புரியுது.
ஸோ கோவில்லையே பெருமாள் பிரசாதம்னு கொடுத்தாலும் துளசி ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடக்கூடாது, முகர்ந்து தான் பார்க்கணும்.
ம். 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 ஓகே.
இங்கே பாருங்க, இது ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்துக்குன்னு சில புரோட்டோகால்ஸ் இருக்குது.
ஓகே.
நான் அந்த யூடியூப்பில் பார்த்தேன், அந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்றதான கேள்விக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ண முடியாது.
<laughs> புரியுது.
இது பரம்பரை பரம்பரையாக பெரியோர்களிடத்துல எனக்கு சொல்லி வைக்கப்பட்ட விஷயம், அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம்.
ஆ. ம். புரியுது, புரியுது. ஓகே. நேயர்களே, ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு நம்ம ஒரு மூணு கேள்வி கேட்டோம். இப்போது இது இது இதுவே சாம்பிள் வந்து எப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான நமக்கு இது பெரிய வாய்ப்பாக அமைய போகிறது. இந்த இந்த தொடர் வந்து உண்மையிலே எல்லோருக்கும் பயன் தர்றதா அமைய போகிறது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியறது. நான் அடிப்படையில் நீங்கள் நேயர்கள் அனுப்பின இரண்டு மூன்று கேள்விகளை தான் நான் கேட்டிருக்கேன். நான் இது உங்களுக்கு இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கும். எல்லா கேள்விகளையும் கேளுங்க. இந்த கேள்வி கேட்கலாம், இது கேட்கக்கூடாது அப்படின்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நீங்கள் எல்லாம் கேளுங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்போ நான் சுவாமி கிட்ட கேட்டு உங்களுக்கு உடனே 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 அதுக்குண்டான பதிலை கொடுக்கறதுக்கான முயற்சிகளை நான் செய்கிறேன். நான் சுவாமி ரொம்ப அழகாக சொன்னீங்க, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.